Hi friends, welcome back to my channel. நம்ம வந்து இந்த வீடியோஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னாக்கா, மிஷின் வந்து ரன் பண்ண முடியலன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நான் எப்படி ரன் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன சொல்லியிருக்கீங்க, டிசைன் வந்து நல்லா போட வருது, பட் ஆர்டர்ஸ் வரலை, என்ன மேடம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இப்போது பக்கத்தில் போட்டுட்ருக்காங்க, அவங்கக்கிட்ட தான் கொடுக்குறாங்க, என்கிட்ட கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்காக நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள்கிட்ட 550e machine இருக்குது அப்படின்னா, பக்கத்தில் இருக்கிறவங்க சிங்கிள் ஹெட் மிஷின் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், அதுக்கு அவங்க வந்து டிசைன் நல்லாயிருக்கும், ரேட்டு கம்மியாக இருக்கும், அதனால தான் அங்கே போவாங்க இல்லையா? அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அவங்கள விட ரேட்டு வந்து நீங்கள் ஒரு 20 ரூபாய் 25 ரூபாய் கம்மி பண்ணுங்கள். ஹவர்ஸ் கணக்கில் நான் வந்து எப்போவுமே நீங்கள் ரேட்டு வாங்குறீங்க அப்படின்னாக்க, ப்ளவுஸோட ரேட்டு வாங்குறப்போ ஸ்டிச்சஸ் கணக்கில் வாங்காதீங்க, ஹவர்ஸ் கணக்கில் வாங்குனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஸ்டிச்சஸ் வந்து 10,000 ஸ்டிச்சஸ் வந்து 10 நிமிஷத்தில் போடக்கூடியதும் இருக்குது, அதே போல் 5 நிமிஷத்தில் போடக்கூடியதும் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறப்போ ஒரு சில ஸ்டிச்சஸ்லாம் பார்த்திங்கன்னா 10,000 ஸ்டிச்சஸ் தான், ஆனால் 3/4 மணி நேரத்தில் போகும். அது எல்லாம் எப்படின்னா ஸ்டிச்சஸோட டிஃப்ரெண்ட்டை பொறுத்து இருக்குது. செயின் ஸ்டிச்சஸாக வருது அப்படின்னா அந்த ஸ்டிச்சஸ் 10,000 இது வந்து 5 நிமிஷத்துலேயே போயிடும். அதனால நீங்கள் அதுக்காக அந்த மாதிரி ரேட் வாங்குனீங்கன்னா அது ஹை குவாலிட்டியான ரேட்டாக தான் இருக்கும். நீங்கள் ரேட்டு வாங்குறீங்க அப்படின்னாக்கா கரெக்டாக ஹவர்ஸ் கணக்கில் ரேட் போட்டு வாங்குனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு கட்டுப்படி ஆகும். த்ரெட்டுலேருந்து கரண்ட்டு பில்லுலேருந்து எல்லாமே வந்து கட்டுப்படியாக இருக்கும். ஹவர்ஸ் கணக்கில் வாங்க ஆரம்பிங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. அங்கே போனால் இதே டிசைன் அங்கே 500 ரூபாய் கொடுத்தாங்க, நீங்கள் என்ன இவ்வளோ சொல்கிறீங்க, 800 ரூபாய் சொல்கிறீங்க அப்படிம்பாங்க. ஸோ 200 ரூபாய்க்கு மேலே டிஃப்ரெண்ட் வரும் ரெண்டு பேர்த்துக்கும். அப்போ இருக்கிறப்ப என்ன பண்ணுவாங்க, அங்கே தான் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஹவர்ஸ் கணக்கில் போடுங்க. டிசைன் வந்து ரொம்பவே நல்லா போட ஆரம்பிங்க. அது என்ன தான் டிசைன் போட்டாலும் அதில் அந்த த்ரெட்டு எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கரெக்டாக எந்த இடத்துக்கு எந்த த்ரெட்டு கொடுத்தா அட்ராக்ஷனாக வரும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள். அந்த மாதிரி அட்ராக்ஷனாக வரக்கூடிய ஒரு கலர்ஸாக சாரியில் இருக்கக்கூடிய கலர்ஸு தான் போடுவீங்க இல்லையா? ஸோ சாரியில் இருக்கக்கூடிய கலர்ஸே போடுறப்ப நீங்கள் என்ன அப்படின்னா, ஒரு சில இது ட்ரெஸ் கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல போட்டால் நல்லாயிருக்கும், ஒரு இடத்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஷேடு டல்லாக இருக்கிறது எல்லாம் எந்த இடத்துல போடணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்கள் மைண்ட் செட்டில் பிளான் பண்ணிக்கோங்க.
அந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் போடுறப்போ அந்த கலரோட எஃபெக்ட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கணும். அந்த மாதிரி பண்ணினீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு அவங்க வர ஆரம்பிப்பாங்க. அதே டிசைனு அவங்க போடுவாங்க. பட் அவங்க போடுறப்ப என்ன ஆகும்னாக்கா அந்த கலரோட இதை எடுத்து கொடுக்குற மாதிரி அவங்க போட மாட்டாங்க. கலரை மாற்றி மாற்றி போடுவாங்க. டிசைனுக்குள்ளே ஒரு கலர் கொடுக்கலாம், டிசைன் பார்ட்ரு வருது பார்த்திங்களா, அந்த பார்ட்ரு எடுத்து கொடுக்குற மாதிரி டார்க்னஸ்ஸாக இருக்கணும். இப்போ உள்ளே போடக்கூடியது டார்க்காகவும் பார்ட்ரு கொடுக்கக்கூடிய கலர் வந்து லைட்டாகவும் இருக்கக்கூடாது. டிசைன் வந்து லைட்டாக போடுங்க, பட் அந்த பார்ட்ரு சுற்றி எடுத்து கொடுக்குது பார்த்திங்களா, அது மேக்ஸிமம் என்ன அப்படின்னாக்கா ஜரியில் நல்லா யூஸ் பண்ணி போட்டிங்க அப்படின்னாலே ரொம்ப இருக்கும். ஆனால் 550யை பொறுத்தளவு ஜரி வந்து கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால ஜரி கலர்லேயே த்ரெட்டு வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு அந்த டிசைன் எஃபெக்ட் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு பிடிக்கும் நமக்கு பார்க்குறவங்களுக்கு. உங்களுக்கே அந்த டிசைனை போடுறப்போ பிடிக்கணும். அந்த அளவுக்கு போட்டு கொடுத்தீங்கனாலே கண்டிப்பாக வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ சிங்கிள் ஹெட்டு இருக்குது நீங்கள் 550 அப்படின்னா இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு பொருந்தும். ஏன்னா அங்கே போவாங்க, இங்கே சால்வ் பண்ணணும். அதனால் அது எல்லாத்தையும் நீங்கள் எதிர்கொள்கிற மாதிரி வைக்கணும். இல்லை உங்களுக்கு காம்படிஷனுக்கு பக்கத்தில் ஆளே இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக ஹவர்ஸ்லேயே கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சா கூட வர ஆரம்பிப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு பக்கத்தில் ஆள் யாரும் கிடையாது. ஆள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து காசு கம்மி பண்ணி வாங்கிக்கணும். டிசைன்ஸும் கொஞ்சம் நல்லா அழகாக போடணும், அவங்கள விட பெட்டராகவும் சூப்பராகவும் போடணும். அந்த ஜாயிண்டிங் ப்ராப்ளம் எதுவும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ யாருமே இல்லை நான் மட்டும்தான் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து தனிக்காட்டு ராஜான்னு கூட சொல்லலாம். ஏன்னா நீங்கள் வைக்கிற ரேட்டு தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ரேட்டு வைக்கவே வேண்டாம். ஓரளவுக்கு ஹவர்ஸ் கணக்கில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு அந்த ரேட்டே கட்டுப்படியாகும், கரெக்டாகவும் இருக்கும். சிங்கிள் ஹெட்டுன்னு இல்லை, 550 ரெண்டு மிஷின்லேயுமே சரி அதுதான் இது. அந்த ஹவர்ஸ் கணக்கில் ரேட்டு வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வர ஆரம்பிச்சிரும். அப்போ டிசைனும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக போடுவீங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இப்போ அவங்க டிசைன் போட கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா நீங்கள் முடிஞ்ச அளவு 1 டேஸ் 2 டேஸ்லேயே ரிட்டன் கொடுத்துருங்க. அந்த மாதிரி டயத்தை ஏன்னா இப்போ நீங்கள் வாங்கிட்டு வச்சுட்டு 10 நாள் 15 நாள் ஒரு மாதம் அந்த மாதிரி ஆக்கவே வேண்டாம். அப்படி நீங்கள் பண்ணுறப்ப தான் உங்களுக்கிட்ட கஸ்டமர் விட்டு விலகி போக ஆரம்பிச்சிருவாங்க. இல்லை அங்கே கொடுத்தா சீக்கிரம் கொடுத்துருவாங்க 2 நாளில். ஏன்னா இந்த பண்டிகை நாட்கள் வருது இல்லையா, பொங்கல், தீபாவளி, கிறிஸ்மஸ் இந்த மாதிரி வர்றப்போ வந்து என்ன அப்படின்னா அவங்க அப்போ தான் போய் ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ தான் ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வருவாங்க. ஒரு 2 நாளில் தைக்கிற மாதிரி வந்துடும். அப்படி இருக்கிறப்போ அவங்க கொஞ்சம் டிசைன் போட்டு தைக்கலான்னு நினப்பாங்க. டிசைன் போட கொடுத்தா அங்கேயே ஒரு வாரம் ஆயிரும், 15 நாள் ஆகிடும். அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க யோசிப்பாங்க. அதனால நீங்கள் எப்போ வாங்குறீங்கன்னு உங்களுக்கு டைம் கிடையாது. வாங்குனீங்க அப்படின்னாலுங்க நீங்கள் ஸ்பாட்லேயே 1 டே 2 டேஸில் போட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே போதும். அந்த டைம் இப்போ நிறைய பேர் பக்கத்தில் காம்படிஷனுக்கு இருந்தாலும் நீங்கள் டைம் கீப்பப் பண்ணி போட்டு கொடுத்தீங்கனாலே, இல்லை அங்கே கொடுக்கலாம், அங்கே கொடுத்தா சீக்கிரம் கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மைண்ட் செட்டை உருவாக்குங்க. நீங்கள் கஸ்டமர் அந்த மாதிரி மைண்ட் செட்டை உருவாக்கிட்டாங்க, சீக்கிரம் கொடுத்துருவாங்க அப்படின்ற மைண்ட் செட்டை உருவாக்குனாலே உங்ககிட்ட வர ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த டைலர்ஸ் கடையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளே லேடிஸே வந்து வீட்டில் தைப்போம், குட்டி குட்டியாக சின்னதாக கடை போட்டு தைப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் 2 நாளில் தான் கொடுத்தாகணும். ஏன்னா அவங்க எப்படியா இருந்தாலும் தைக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க தைக்கிறவங்க மாத கணக்கில் 2 நாளில் ப்ளவுஸ் தைச்சி கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க, மாத கணக்கில் வச்சுக்கிட்டு தைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்போ உங்கள்கிட்ட கொடுத்து நீங்கள் மாத கணக்கில் வச்சு அவங்களும் மாத கணக்கில் வைக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த டைலர் கடையில் கொடுக்குறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. அதனால அவங்கக்கிட்ட வந்து என்றைக்கு வேணும் அப்படிங்கிறத கரெக்டாக கேட்டுட்டு ஒரு 2 டேஸ்லேயே கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. இல்லை எனக்கு உடனே வேணும்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அடுத்து போடக்கூடியதை நிறுத்திட்டு அன்ன ஃபுல் டே இதை போட்டு சரி பண்ணி எடுத்து அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க. ஸோ அவங்களோட இது என்ன அப்படின்னாக்கா நமக்கு உடனே சீக்கிரம் தர்றாங்களா, 90% சீக்கிரம் தர்றாங்களா, டிசைன் நல்லா இருக்கா, சீக்கிரம் தர்றாங்களா அப்படிங்கிறத தான் பார்ப்பாங்க. அவங்க ஃபஸ்ட்டு கஸ்டமரோட மைண்டு என்னென்னா சீக்கிரம் தராங்களா, ரேட்டு கம்மியாக இருக்கா, இதை தான் பார்ப்பாங்க. இந்த ரெண்டையும் வந்து அவங்களுக்கு திருப்திகரமாக இருக்க மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களை கண்டிப்பாக உங்களை தேடி தான் வருவாங்க. எவ்வளோ பேர் இருந்தாலும் சரி அவங்க கண்டிப்பாக உங்களை தேடி தான் வருவாங்க. இப்போ டைலர்ஸே நம்ம ப்ளவுஸே தைக்கிறோன்னாப்பா கூட பாருங்கள், ரேட்டு கம்மியாக இருக்குது நம்ம சீக்கிரம் தர்றோம் அப்படின்னாக்கா அவங்க கண்டிப்பாக நம்மக்கிட்ட தான் வருவாங்க. என்ன தான் சொன்னாலும் யார்கிட்டேயும் கொடுக்க மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதே போல் தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி, ரொம்ப கம்மி பண்ண சொல்லலை, கொஞ்சம் கம்மி பண்ணிங்க ஹவர்ஸ் கணக்கில். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ அப்படின்றதுல உங்களுக்கு ஈஸியாக கரெக்டாக வரும்னா ஒரு மணி நேரத்துக்கு 125 ரூபா வைங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். ஆனால் 550E வந்து மேடம் ரொம்ப நேரம் ஆகுதே அப்படின்னு சொல்கிறீங்க, அது கண்டிப்பாக உண்டு தான். ஏன்னா அதில் நம்ம எழுந்திரிச்சு த்ரெட்டை மாற்றுறோம், அந்த மாதிரி இருக்குது, த்ரெட்டை மாற்றுறோம், த்ரெட்டு கட்டு இதெல்லாம் வருது, அது எல்லாமே நீங்கள் கால்குலேட் பண்ணுறீங்க. மிஷின் ரன் ஆகிற டைம் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். இது எல்லாமே வந்து இந்த நூல் கட் ஆகுது, அந்த த்ரெட்டு மாற்றுறது, அந்த மார்க் பண்ணி நம்ம எடுத்துக்கொண்டு ஃப்ரேம் அதில் ஃபிட் பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கிறது பூரா வந்து நம்மளோட கணக்கு தான். அதை எவ்வளோ சீக்கிரமாக எவ்வளோ குயிக்காக டக்குன்னு பண்ணலாங்கிறத யோசிங்க. அந்த ப்ராப்ளம் எல்லாம் எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசித்து அதை கரெக்டாக பண்ணுங்கள். அந்த காசு அது எல்லாமே வந்து நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுத்தோன்னா அவங்க ரேட்டு அதிகம்னு தான் கண்டிப்பாக சொல்லுவாங்க. அந்த டைம் வந்து இதில் ரொம்ப முக்கியம். சிங்கிள் ஹெட்டை பொறுத்தளவு டைம் கிடையாது. ஓகே, அதில் வந்து கரெக்டாக ஒரு டைம் நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம டைம் செட் பண்ணிட்டா ஸ்க்ரீனில் போகிற டயத்தை நம்ம கால்குலேட் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் 550யை பொறுத்தளவு இதுதான். நம்ம ஃப்ரேமை எடுத்து லெஃப்ட் சைடு ஒர்க்கை மார்க் பண்ணி வைக்கிறப்ப டைம் ஆகும், ரைட் சைடு ஒர்க்கை மார்க் பண்ணி வைக்கிறப்ப டைம் ஆகும். த்ரெட்டு கட் ஆகிற ப்ராப்ளம் எப்படியோ ஒரு மாதம் தொடர்ந்து மிஷினை ரன் பண்ணுங்கள், அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். ஸோ இது இந்த மார்க் பண்ணுறது எல்லாமே ஃபஸ்ட்டே நீங்கள் தெளிவாக பண்ணிக்கோங்க. பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணி அந்த டயத்தை நம்ம ஸ்பீடாக எந்த அளவுக்கு கம்மி பண்ணலாங்கிறத பண்ணினீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஒரு மணி நேரத்துக்கு 125 ரூபா வாங்குங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு பக்கத்தில் யாருமே இல்லை, டிசைன் போட நான் மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு 150 ரூபா வாங்குங்க, அவங்க உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு விட்டு கஸ்டமர் போக மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க, எல்லாமே கிளியராக வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் இன்னும் நான் என்னெல்லாம் ஆர்டர்ஸ் வர்றதுக்கு பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாஸோடு தான் நான் ஒன்று ஒன்றுமே பிளான் பண்ணி யோசிப்பேன். ஒவ்வொரு டைமுமே பிளான் பண்ணி யோசித்து நான் பண்ணுவேன். ஸோ நான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணினது எல்லாமே வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவை கொஞ்சம் கிளியராக இன்னும் தெளிவாகவே போடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க.